அன்னையர் தினத்தில் நெகிழ்ச்சி! இறந்த மகளுக்கு பூப்புனித நீராட்டு விழா நடத்திய தாய். திருப்புவனத்தில் இறந்த மகளின் ஆசையை நிறைவேற்ற அன்னையர் தினத்தில் மகளின் கட்அவுட்டிற்கு பூப்புனித நீராட்டு விழா நடத்திய தாயை உறவினர்கள், பொதுமக்கள் நெகிழ்ச்சியுடன் பாராட்டினர். உலகில் தாய் பாசத்தை மிஞ்சிய எதுவுமே இல்லை. பெண் குழந்தை பிறந்து திருமணம் முடிந்து சென்றால் கூட தாய்க்கு அவர் குழந்தைதான். திருப்புவனத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி பாரத் மற்றும் ராக்கு தம்பதியினருக்கு பாண்டிசெல்வி என்ற ஒரே ஒரு பெண் குழந்தைதான். வேறு குழந்தைகள் இல்லை. சிறு வயதில் இருந்தே பாண்டிசெல்விக்கு அலங்காரம் என்றாலே மிகவும் இஷ்டம். பள்ளி சென்று வந்த பின் பெரிய பெண் போன்று சேலை கட்டி பூ வைத்து வலம் வருவது வழக்கம். உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு அழைத்து செல்லும் போது அங்கு மிகுந்த அலங்காரத்துடன் வலம் வந்துள்ளார். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு பூப்புனித நீராட்டு விழாவிற்கும் செல்லும் போது தாய் ராக்குவிடம் தான் பூ பெய்ததும் இதுபோன்று பிரம்மாண்டமாக விசேஷம் நடத்த வேண்டும் என கேட்டுள்ளார். ஒரே பெண் என்பதால் அவர் சொல்லுவதற்கு எல்லாம் அனுமதித்துள்ளார். பிறந்த நாள் உள்ளிட்ட தினங்களின் விசேஷங்களை பிரம்மாண்டமாக கொண்டாடியுள்ளார். கடந்த 3 வருடங்களுக்கு முன் 8ஆம் வகுப்பு படிக்கும் போது திடீரென உடல்நலக் குறைவால் பாண்டிசெல்வி உயிரிழந்துள்ளார். ஒரே மகள் மரணமடைந்ததை ஜீரணிக்க முடியாமல் இருந்த ராக்கு தனது மகள் தன்னுடனே வருவதாக எண்ணி வலம் வருகிறார். தற்போது அவரது மகளுக்கு 14 வயது ஆகும் என்றும் உயிருடன் இருந்தால் பூப்பெய்தி இருப்பார் என எண்ணி அவருக்கு பூப்புனித நீராட்டு விழா அன்னையர் தினத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளார். உறவினர்கள் அனைவரையும் அழைத்து அன்னையர் தினத்தில் கொண்டாட எண்ணிய போது திருமண மகால் கிடைக்காததால் இன்று மகளின் பூப்புனித நீராட்டு விழாவை வெகு விமரிசையாக நடத்தினார். உறவினர்கள் அனைவரையும் பத்திரிகை வைத்து அழைத்து தனியார் கல்யாண மண்டபத்தில் மகளை போன்ற கட் அவுட் செய்து அதற்கு பட்டு சேலை, நகை, மாலை அணிவித்து விழாவை நடத்தினார். மகளின் காலடியில் அவர் பயன்படுத்திய கொலுசு உள்ளிட்டவைகளையும் உறவினர்கள் கொண்டு வந்த பட்டு சேலை, நகை, சீர்வரிசை உள்ளிட்டவைகளையும் பரப்பி வைக்கப்பட்டன. விசேஷங்களின் போது சம்பந்தப்பட்டவர்களுடன் புகைப்படம் எடுப்பது போன்று மகளின் அலங்கரிக்கப்பட்ட கட்அவுட்டுடன் சேர்ந்து உறவினர்கள், ராக்கு, அவரது கணவர் காளிதாஸ் உள்ளிட்டோர் போட்டோ எடுத்து கொண்டனர். ராக்குவிற்கும் அவரது மகள் பாண்டிசெல்விக்கும் என் பொம்முக்குட்டி அம்மாவிற்கு என்ற திரைப்படத்தில் நடிகை சுஹாசினி மகளை பறிகொடுத்த பின் பாடும் கண்ணே நவமணியே உன்னை காணாது நெஞ்சு என்ற பாடல் ரொம்ப பிடிக்குமாம். அடிக்கடி தாயும் மகளும் அந்த பாடலை பாடுவது வழக்கம். தினசரி இரவிலும் அந்த பாடலை பாடிய பின் தான் பாண்டிசெல்வி தூங்குவாராம். துரதிர்ஷ்டவசமாக அந்த பாடல் அவரது வாழ்க்கையை உண்மையாக்கி போனது. பூப்புனித விழாவில் தாயார் ராக்கு அந்த பாடலை பாடியது உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியது.
கண்ணே நவமணி, உன்னை காணாம கண்ணு உறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூவு அரும்பரும்பா பூத்தாலும் வாசமில்ல பிச்சை எனக்கு வாய்க்காது எக்காலம். உன்னை ரெண்டு பெற்றிருந்தா துக்கம் இது தோணாது. உன்னை நாள விட்டதினால் கண்ணிரண்டும் தூங்காது. ஆடாத ஊஞ்சலிலே ஆட வைத்த வண்ண குயில், பாடாத சொந்தங்களே பாட வைத்த சின்ன குயில், எங்கிருக்கு என் உயிரே என்னை விட்டு நீ தனியா வந்துவிடு கண்மணியே, எனக்கும் இங்கே ஒரு துணையா.